எல்லாருக்குமே அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் முல்லைத்தீவு இருக்கக்கூடிய வற்றாப்பளை தான் வந்திருக்கிறோம். ஏன் நாங்கள் இன்றைக்கு இங்கே வந்து நாங்கள் சொல்லி சொன்னால், இங்கே வந்து இன்றைக்கு மிக முக்கியமாக தமிழருடைய பாரம்பரிய விளையாட்டான மாட்டு வண்டி சவாரி இடம்பெற போகுது. அந்த மாட்டு வண்டி சவாரியை பார்க்குறதுக்காகத்தான் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம். கணக்கு பேருக்கு மாட்டு வண்டி சவாரியில் பற்றி தெரியாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறதன் மூலமாக மாட்டு வண்டி சவாரியில் எப்படியான அம்சங்கள் இருக்குன்ற எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட இந்த மாட்டு வண்டி சவாரியில் கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட மாடுகளும் வேறு வேறு இடங்கள்லிருந்து, முல்லைத்தீவு மட்டும் இல்லாமல் கிளிநொச்சி, வட்டக்கச்சி போன்ற வேறு வேறு இடங்கள்லேருந்தெல்லாம் மக்கள் இன்றைக்கு இந்த மாட்டு வண்டி சவாரி செய்கிறதுக்காக வந்திருக்கணும். ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோவாக இருக்க போது கடைசி மட்டும் இந்த வீடியோ பாருங்க. இப்போ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தான் நீங்கள் மிஸ்டர் நயனம் யூடியூப் வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் மிஸ்டர் நயனம் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்து பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இப்போ நாங்கள் வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொல்ல சொன்னால் இந்த மாட்டு வண்டி சவாரி போட்டிக்கேற்ற மாதிரியான மாடுகள்லாம் கொண்டு வந்து விட்டுருக்கணும். வேறு வேறு இடங்கள்லேருந்தெல்லாம் மாடை கொண்டு வந்து விட்டுருக்கணும். அதை மாதிரி அந்த மாடுகளோட பார்த்தீங்கன்னு சொன்னால் மாட்டு வண்டிகள், புது புது மாட்டு வண்டிகள்லாம் வேறு டிசைனில் இருக்கக்கூடிய மாட்டு வண்டியெல்லாம் கொண்டு வந்து இங்கே விட்டுருக்கணும். இந்த மாட்டு வண்டியில் மாடை போட்டு தான் இந்த இன்றைக்கு இந்த மாட்டு வண்டி சவாரி நடக்க போகுது. பாருங்க இந்த மாட்டு வண்டிகளை கிட்டத்தட்ட கனகால நான் மாட்டு வண்டி பார்த்துட்டே தான் பார்க்குறேன். எல்லாம் ஒவ்வொரு வடிவான மாட்டு வண்டிகள், புது புது மாட்டு வண்டிலாம் இருக்குது. ஓ பதினெட்டு சோடி இருக்குது. மொத்தமாக பதினெட்டு சோடி வந்து இந்த மாட்டு வண்டி சவாரியில் பங்கெடுத்திருக்கு. அதில் முதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மாடெல்லாம் வந்து ரெடி ஆகிட்டுது. மாட்டு வண்டி சவாரிக்கு போகிறதுக்கு எல்லாத்தையும் ரெடி ஆகிட்டுது. இப்போ மாட்டு வண்டி சவாரி துவங்கிட்டுது. அதுக்கேற்ற மாதிரி எல்லா மாடுகளும் வந்து எல்லா மாடுகளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெடியாக நிற்குது. மாட்டு வண்டி சவாரியில் போகிறதுக்கு ரெடியாக நிற்குது. பாருங்க, பார்த்தீங்கன்னா பாருங்க எப்படி மாட்டு வண்டியில் மாடு பூட்டுறதை பா பார்ப்பீங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ மாட்டு வண்டி சவாரி கேட்ட மாதிரி மாடெல்லாம் பூட்டுப்பட்டு ரெடி ஆகி கொண்டு இருக்குது. இன்னும் ஒரு சொற்ப வேளையில் மாட்டு வண்டி சவாரி ரெடியாக போகுது. ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாலு நாலு நாளாக மாட்டு நாலு நாளாக மாட்டு வண்டி சவாரி நடக்க போகுது. ஏன்னு சொன்னால் எல்லாத்தையுமே ஒன்றா கொண்டு போய் மாடெல்லாம் ஓதுப்பட்டு முடிஞ்சதுக்காக நாலு நாளாக இடம்பெற போகுது. பாருங்க, மாடு இப்போ பூட்டி ரெடி ஆகுது.
பாருங்கள், இந்த மாட்டு வண்டி சவாரியை பார்க்குறதுக்கு இவ்வளோ பேர் எல்லா இடத்துலையும் வந்திருக்குமென்னு சொல்லி.
எல்லாம் மாட்டு வண்டி சவாரியை பார்க்கறதுக்கு வந்து
இந்த வெள்ளை கொடியை நிற்கிற அவர் வந்து கொடியை ஆட்டினோன்னா தான் மாடு எல்லாம் வலிக்கிடும். மாடு எங்கேயோ போகுது. மாட்டு வண்டி சவாரிக்கு இந்த லொக்கேஷன் இவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இதுதான் வற்றாப்பளை. வற்றாப்பளைன்னு சொன்னாலே தெரியும் முல்லைத்தீவு வற்றாப்பளை எவ்வளோ அழகான இடம்னு சொல்லி. அதுலேயும் இந்த இடம் நந்திக்கடல் பகுதி இவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க. பாருங்க, செகண்ட் ரவுண்டுக்கு மாடு எப்படி ஓடுதுன்னு பாருங்க. அடிக்கனே நெருப்படியனு.
ஆ
ம்
வேலை பார்த்து
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவையில் தான் அந்த மாட்டு வண்டி சவாரிக்கு அதனுடைய ஜட்ஜஸ் தீர்ப்பு வழங்குறார்கள். பார்த்தீங்கன்னா இப்போ தேர்ட் ரவுண்ட் ரேஸ் நடக்குது. மூன்றாவது ரவுண்டில் மாடு வருது பாருங்க. தேர்ட் ரவுண்ட் பாருங்க. பாட்டு மாடை வந்து மாறி பூட்டியாச்சு, அதனால் மாடு இப்போ லேட்டாக வருது. தேர்ட் ரவுண்ட் முடிஞ்சுது இருந்தாலும் ஆனால் மாடு லேட்டாக தான் வருது.
போட்டி முடிஞ்சுது.
என்று சொன்னால் நாலாவது ஃபில்லிங் ரவுண்ட் நடக்குது. நாலாவது ரவுண்டில் பாருங்கள் மாடு ஓடுது
இது இடையில போகணும்.
பாருங்க. அடுத்து ஐந்தாவது சுற்று போகுது.
ரெண்டு வீடியோ எடுக்கணும் இல்லோ.
அவைக்கு வெளிநாட்டிலேருந்து மூன்று பேர் மூன்று கேமரா பிடிச்சி விட்டுருக்காங்க சவாரிக்கார்.
ஆ
ஆ
ஆஹா, ஓகே ஓகே.
அவைக்கு அவைக்கு நிரந்தரமாக சவாரியில் போய் எடுக்க வேணும் படம்.
ஆ வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ மாடு ஓடுறதுக்கு ரெடி ஆயிட்டுது.
இறைச்சிக்கு இல்லை தானே?
சரி,
அது அது இந்த வயது போய் என்ன செய்யணும்?
அது அப்படியே ஒரு காலம் மட்டும் ஓடும்.
ஆ
ஓடி முடிய அப்புறம் அப்படியே சில பேர் கொடுப்பானுங்க, சில பேர் அப்படியே வச்சுருப்பாங்க. இவன் ஒரு மாட்டுக்கு சிலையே அடிக்கிறான் வீட்டை.
சில என்ன?
செத்துட்டு அந்த மாடு சவாரி வந்த மாடு, அந்த மாடு செத்தபடியாக அந்த மாடு முத வந்த மாடு இப்போ பெரிய சிலை அங்கே வெளிநாட்டில் இருந்து கல்லெல்லாம் இறக்கி வீட்டுக்கு முன்னுக்கு அடிக்கிறான் பெரிய சிலை.
ஆ ஆ மாடு ஓடிட்டா பார்க்க வந்தது.
சங்கரி அக்கராயன், சபாபதி கனகம்மா நல்லூர், அசானா மிளகாவில்.
என்னடா தெரியுது.